ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று புரட்டாசி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை. இன்று நாம் பார்க்க இருக்கும் ஸ்தோத்திரம் ஸ்ரீ மாலோல பஞ்சகம். இந்த மாலோல பஞ்சகத்தை தினமும் பாராயணம் செய்தால் பாவங்கள் அனைத்தும் விலகி சகல நன்மைகளும் நிச்சயம் உண்டாகும். வாருங்கள், இப்பொழுது அந்த மாலோல பஞ்சகத்தை பார்ப்போம். திருமாலின் அவதாரங்களிலே ஆவேச அவதாரமாக விளங்குவது ஸ்ரீ நரசிம்ம அவதாரம். ஹிரண்யகசுபை சம்ஹாரம் செய்த பின்னும் அவருக்கு கோபம் தணியவில்லை. தேவர்கள் அவருடைய உக்கிரத்தை தணிக்கும் ஆற்றல் திருமகளுக்கே உண்டு என்பதை உணர்ந்தனர். திருமகளும் விரைந்து வந்து தன்னுடைய செழுங்கடை கண்ணால் ஒரு பார்வை பார்த்தாள். சூரியனைக் கண்ட பனித்துளி போல் கோபம் மறைந்து சாந்தமாக மாறினார் நிருசிம்மர். லக்ஷ்மி தேவியை தன் மடியில் ஏற்றுக்கொண்டு அருள் புரிந்தார். இதனால் அவருக்கு மாலோலன் என்ற சிறப்பு பெயர் உண்டானது. அகோபிலத்தில் குடிகொண்டிருக்கும் அந்த மாலோல நரசிம்மர் மீது முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மாச்சாரியாரால் இயற்றப்பட்ட அந்த ஸ்தோத்திரத்தை தான் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். யோஹித்யேயம் சதானந்தம் பக்தானாம் அபயங்கரம் மாலோலம் புண்டரீகாட்சம் சம்ஸ்ரயே வரதம் ஹரிம். சர்கஸ்திதி விநாசானாம் கர்த்தா கர்த்ருபதி ஸ்வயம் மாலோலம் புண்டரீகாட்சம் சம்ஸ்ரயே வரதம் ஹரிம். நமாசகம் தயாபூர்ணம் சர்வலோகநமஸ்கிருதம் மாலோலம் புண்டரீகாட்சம் சம்ஸ்ரயே வரதம் ஹரிம். பிரஹ்லாதவரதம் ஸ்ரேஷ்டம் கருடாத்ரீநிவாசினம் மாலோலம் புண்டரீகாட்சம் சம்ஸ்ரயே வரதம் ஹரிம். வேதாந்தகருணாநித்யம் சேவ்யமானம் பரம் சுபம் மாலோலம் புண்டரீகாட்சம் சம்ஸ்ரயே வரதம் ஹரிம். ஸ்ரீரங்கயோகி கிருபயா प्रोक्तं स्तोत्रमिदं शुभं यः पठेत् श्रद्धया नित्यं सर्वपापैः प्रमुच्यते।